உலகெங்கிலும் வாழும் TNTV தமிழ் ஊடகம் பார்வையாளர்களுக்கும் TNTV பொலிட் ஊடகம் பார்வையாளர்களுக்கும் அன்பு வணக்கம். ஏதோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா முழுவதும் ஹிந்தி பேசக்கூடியவர்களுக்கு அடுத்ததாக தெலுங்கு பேசக்கூடியவர்கள் தான் பெரும்பான்மையாக இருக்கும். அதனால் நாங்கள் வந்து இந்தியாவையே நாங்கள் தான் ஆளுவோம், அதே போல் இலங்கையை நாங்கள் தான் ஆளுவோம், ரஷ்யாவை நாங்கள் தான் ஆளுவோம், ஜப்பானை நாங்கள் தான் ஆளுவோம், அமெரிக்காவை நாங்கள் தான் ஆள்வோம், ஒட்டுமொத்த உலகத்தையே நாங்கள் தான் ஆள்வோம் என்று இந்த தெலுங்கு தேசிய திராவிட கட்சி என்ற பெயர் கொண்ட ஒரு கட்சியைச் சேர்ந்த ஒருவர் யூடியூபுகள் அமர்ந்து வாய்ச்சவடால் விட்டு கொண்டிருக்கிறார். அவர் அதற்கு முன்வைக்கக்கூடியது வந்து தாங்கள் தெலுங்கர்கள் பெரும்பான்மையாக இருக்கிறோம் தமிழ்நாட்டில் அப்படின்னு ஒரு பொய்யை சொல்கிறார். தெலுங்கர்கள் பெரும்பான்மையாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இடங்கள் என்ன துறைகள்னு வந்து பார்த்தீங்கன்னா சினிமா துறையிலே ஒரு நாற்பது விழுக்காடு வரையில் தெலுங்கர்கள் பணியாற்றுகிறார்கள். ஏனென்றால் கோடம்பாக்கத்தில் முழுக்க முழுக்க சென்னை தமிழ்நாட்டினுடைய சி சினிமா திரைத்துறை என்பது தமிழர்கள் வசம்தான் இருந்தது. அது மா மாடர்ன் தியேட்டர் சுந்தரமாகட்டும், சாண்டோ சின்னப்ப தேவராகட்டும், இப்படி தமிழர்கள் வசம்தான் ஒட்டுமொத்தமான இந்த திரைத்துறையும் ஒளிப்படத்துறையும் அதே போல் வந்து கலைத்துறையும் இருந்தது என்பது உலகறிந்த உண்மை. அதற்கு பின்னால் வந்த நீங்கள் ஆயிரத்தி ஐநூறுகளில் வந்த விஜயநகர பேரரசினுடைய அந்த காலகட்டத்தில் உள்ளே நுழைந்தவர்கள், அதே போல் தற்பொழுது ஆந்திரா பக்கத்தில் இருக்கிற காரணத்தினால ஆந்திராவினுடைய எல்லையில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் அதிகமாக திரைத்துறைக்குள் வந்து காலடி எடுத்து வைத்தார்கள். அப்படி எடுத்து வைத்து அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் வந்து திரைத்துறையிலும் தாங்கள் பெரும்பான்மையாக இருப்பதை போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்கினார்களே தவிர, ஆனால் நாற்பது விழுக்காடு தான் ஒட்டுமொத்த திரையுலகத்தையும் நீங்கள் வந்து பட்டியல் எடுத்து பார்த்தா தெலுங்கு மொழியினுடைய தாய்மொழியாக கொண்டவர்கள் நாற்பது விழுக்காடு தான் இருக்காங்க. அதற்கு பிறகு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இடஒதுக்கீடு என்கிற பெயரில் தெலுங்கு மொழி பேசக்கூடிய ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சாதிகளை எல்லாம் இங்கே வந்து திராவிடம் என்கிற பெயரில் அவர்கள் பெயர் மாற்றி முகமூடி அணிவித்து அவர்களுக்கு பூரா இங்கே இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. இந்த இடஒதுக்கீடு பெற்றவருடைய பட்டியெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஒரு முப்பது குடி பெயர்கள் இருக்குதுன்னா, முப்பது பிரிவு மக்கள் இருக்கிறாங்கன்னா அதில் பதினைந்து பிரிவு மக்களுக்கு பக்கமாக வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் தெலுங்கு மொழி பேசக்கூடிய பிறமொழியாளர்களாகத்தான் இருக்கிறார்கள். இப்படி ஏமாற்று வேலை செய்து அதில் வந்து ஒரு எண்ணிக்கையை காண்பித்து நாங்கள் தான் பெரும்பான்மையாக இருக்கிறோம் என்று இந்த வாய்ச்சவடால் விட்டுக்கொண்டு கற்பனை உலகத்தில் தெரிந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த தெலுங்கு தேசிய திராவிட கட்சியை போன்ற பலர். இன்னும் கூட சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா சென்னை வந்து எங்களுடையது தான், மதராஸ் மனதே என்று அந்த காலத்தில் சொன்ன அதே முழக்கத்தை பின்பற்றி கொண்டிருக்கக்கூடிய ஐம்பது வயதை கடந்த ஒரு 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 தெலுங்கு தலைமுறை வந்து இன்னமும் அதே கற்பனை உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. இவர்களுக்கெல்லாம் ஒன்று தெரியவில்லை, தமிழர்கள் பெருந்தன்மையோடு வாழக்கூடியவர்கள், யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்கிற உணர்வு கொண்டவர்கள். எனவே எந்த இடத்தில் போனாலும் தங்கள் சுய அடையாளங்களை இழந்து விட மாட்டார்கள், தமிழர்களாகவே இருப்பார்கள். ஆனால் இவர்கள் வந்து தங்களை தமிழர்கள் என்று வெளியே கூறிக்கொண்டு உள்ளே தங்களுடைய தெலுங்கு தாய்மொழியை வீட்டில் பேசக்கூடியவர்களாக இருப்பாங்க. தங்களை திராவிடர்கள் என்று அழைத்து கொண்டு தமிழர்களையும் திராவிடர்களாக அவர்களுக்கு முகமூடி மாட்டிவிட்டு தமிழர்களையும் திராவிடர்களாக மாற்றிய பெருமை வந்து பார்த்திங்கன்னா பெரியாரில் தொடங்கி இன்றைய திராவிட இயக்கங்கள் வரைக்கும் வருது. இந்த திராவிட இயக்கங்களுக்கு சொல்லிக்கொள்வதைப் போல ஒரு மகானோ அல்லது ஞானியோ ஒரு தமிழ் அறிஞரோ ஒரு மொழி அறிஞரோ ஒரு அறத்தை சொல்லக்கூடிய மகான்களோ ஞானிகளோ இருக்காங்களான்னு சொல்லுங்க பார்க்கலாம். தெலுங்குல, அதில் தெலுங்கை கூட விட்டுருங்க, திராவிட மொழி தெலுங்குல கூட நிறைய மகான்கள் இருக்காங்க. தெலுங்கு நாம் சொல்லக்கூடிய தூய தெலுங்கு அப்படிங்கிறது நிறைய மகான்கள் இருக்காங்க. அது அவங்க நம்ம அவங்க அவங்கள பற்றியே பேசலை. ஆந்திரா தெலுங்கானாவில் வசிக்கக்கூடிய அவர்களை பற்றி பேசவில்லை. தமிழ்நாட்டில் வசிக்கக்கூடிய இரண்டும் கெட்டான்களாக இருக்கக்கூடிய, தங்களை தமிழர்களாகவும் ஏற்றுக்கொள்ள முடியாமல் தெலுங்கர்களாகவும் ஏற்றுக்கொள்ள முடியாமல் திராவிடர்கள் என்ற புதிய முகமூடியை மாட்டிக்கொண்டு திரியக்கூடியவர்கள் இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இவர்களுக்கென்று ஏதாவது ஒரு மகானோ அல்லது ஞானியோ, ஔவையாராக இருக்கட்டும் அல்லது சித்தர் பெருமக்களாகட்டும் அல்லது வள்ளலார் வரைக்கும் எடுத்துக்கலாம் நம்ம, இப்படி யாராவது இருக்காங்களா? ஒருத்தரும் கிடையாது. அதனால் இவர்களுக்கு பெரியார் ஈவே ராமசாமியை விட்ட இவர்களுக்கு வேறு கதியே கிடையாது, வேறு வக்கு கிடையாது. அதனால தான் நீங்கள் எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க எல்லோரையும் திராவிடராக மாற்றி ஈவே ராமசாமி பெரியார் என்ன செய்கிறாரு? சிலப்பதிகாரத்தை வந்து வேசியினுடைய கதை என்பது, அதே போல் திருக்குறளை வந்து மலம் என்பது, க ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னா முன்பாக என்ன தெரியும், காட்டுமிராண்டிகளாக தானே வாழ்ந்திருக்க முடியும் என்று பரப்புவது, ஆங்கிலம்தான் உலகத்தில் அறிவு என்று சொல்வது, ஆங்கிலம் கற்றுக்கொண்டதெல்லாம் அறிவாளி என்று சொல்வது, இப்படி அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பிரிட்டிஷ்காரன் வந்து காலில் சாக்ஸ் போட்டிருப்பான், அதனால் அவன் காலை நக்கினால் வந்து தவறில்லை என்று முழுக்க முழுக்க ஐரோப்பிய மைய சிந்தனையை, பிரிட்டிஷ் மைய சிந்தனையை, காலனிய ஆதிக்க மைய சிந்தனையை கொண்டவர் தான் ஈவே ராமசாமி பெரியார். அதை எடுத்துக்கொண்டார். அதை அப்படி காலனியை மாற்றி தமிழர்களை ஒட்டுமொத்தமாக மடைமாற்றி ஆங்கில மோகத்திற்கு அவர்களை தமிழர்களை தள்ளி ஐரோப்பிய மைய சிந்தனைக்கு தள்ளி அதை அதற்கு பெயர் திராவிடம், பார்ப்பன பிராமண எதிர்ப்பு என்று ஒரு திட்டமிட்டு ஒரு வஞ்சகச் செயலை செய்தவர் ஈவே ராமசாமி பெரியார். அதனால் இவரை அவரை விட்ட வேறு வழியில்லைன்னு சொல்லி எல்லா இடங்களிலுமே ஈவே ராமசாமி ஸ்டிக்கரை ஒட்டுவதை தவிர இந்த திராவிடர்களுக்கு வேறு வழியே இல்லை, வேறு கதியே இல்லை. அதனால தான் அவங்களை பிடிச்சிட்டு இருக்காங்க. ஈவே ராமசாமி பெரியாரை விட மிகச்சிறந்த அறிஞர்கள் தமிழ் தமிழ்நாட்டில் தமிழர்களிடையே இருந்திருக்கிறார்கள், நடைமுறையில் இருந்திருக்கிறார்கள். அவர்களால் தான் இந்த தமிழர்கள் வந்து தலை நிமிர்ந்து கொண்டிருக்கிறோம். இதுபோல் முன்னுக்கு பின் முரணாக பேசி கொண்டிருக்கக்கூடிய ஈவே ராமசாமி பெரியாரை பின்பற்றக்கூடியவர்கள் அவர்கள் இந்த திராவிடர்களைப் போலத்தான் இருக்க முடியும். வெளியே கடவுள் மறுப்பு, உள்ளே வந்து குடும்பத்தோடு வந்து மொட்டை அடித்து கொண்டு கிடா வெட்டி கொண்டு உள்ளுக்குள்ளே வீட்டுக்குள்ளே பூசை செய்வது, வெளியே தமிழ் பேசுவது, உள் உள்ளே தெலுங்கு பேசுவது, அதே போல் வெளியே வந்து கடவுள் மறுப்பு, நாத்திகம் பேசுவது, அப்போ தன் மனைவி மக்கள் எல்லாம் வந்து கோயில் கோயிலாக உருண்டு பிறண்டு சுற்றுவது, அதே போல் வெளியில் வந்து சாதி ஏற்றத்தாழ்வு கூடாதுன்னு சொல்கிறது, குடும்பத்துக்குள்ள சாதியை பார்த்து தான் திருமணம் செய்வது, சாதி பார்த்து தான் வேட்பாளர்களை நிறுத்துவது, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு பொது தொகுதி கொடுக்காமல் நயவஞ்சகம் செய்வது என்கிற இந்த இரட்டை நிலைப்பாடுகளை கொண்டிருக்கக்கூடியவர்கள் தான் திராவிடர்களாக இருக்காங்க. இப்போது இந்த இந்த பெரும்பான்மையாக த வந்து நாங்கள் தான் இருக்கோம்னு சொல்லி சொன்னாங்க இல்லைங்களா? இது எவ்வளவு பெரிய பொய்! எப்படி இவர்கள் பெரும்பான்மையாக தங்களை ஆக்கிக்கொள்ள முயற்சி செய்தார்கள் என்பதற்கான ஆவணத்தை தான் இப்பொழுது நாம் வாசிக்க போகிறோம்.
வடக்கு தெற்கு எல்லை போராட்டம் போல வடக்கு எல்லை போராட்டம் நடந்தது ம பொ சிவஞானம் அவர்கள் தலைமையில். அப்பொழுது அந்த வடக்கு எல்லை போராட்டம் திருத்தணி திருத்தணியை அதே போல் திருப்பதியும் நீங்கள் தமிழ்நாட்டில் இணைக்க வேண்டும் என்கிற அது போராட்டம் அது. ஏனென்றால் பெரும்பான்மையாக தமிழர்கள் வாழ்ந்த வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பகுதி தான் சித்தூர் பகுதி. இந்த பகுதியை வந்து வடக்கு எல்லைக்காக போராடிய ம பொ சிவஞானம் அவர்கள் போராடியது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் அவரை விட அங்கே வந்து களத்தில் நின்று அந்த மண்ணின் மைந்தராக போராடியவர் விநாயகம் அவர்கள். இவரை வந்து பார்த்திங்கன்னா வடக்கு எல்லை போராட்ட தளபதி என்று அழைப்பார்கள். இவர் வந்து பார்த்திங்கன்னா சட்டமன்ற அன்றைய சட்டமன்ற உறுப்பினராகவும் இருந்தார். அவர் சட்டமன்றத்தில் வாசித்த அந்த உரையை இப்பொழுது அப்படியே வாசிக்கிற கேளுங்க. சட்டமன்றத்தில் அவர் ஆற்றிய உரையை பாருங்க. சித்தூர் மாவட்டம் ஆந்திரர்களின் மாவட்டமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. உண்மையில் சித்தூர் மாவட்டம் பல மொழியினர் கூடி வாழும் மாவட்டம் ஆகும். தமிழர்களே பெருவாரியாக இங்கு வாழ்கின்றனர். ஆனாலும் தாலுகா அலுவலகங்கள், போலீஸ் நிலையங்கள், நீதிமன்றங்கள், பதிவாளர் அலுவலகங்கள் ஆகியவற்றில் தெலுங்கில் மட்டுமே ஆவணங்கள் அளிக்கப்பட வேண்டும் என்று உத்தரவு இடப்பட்டுள்ளது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து இவ்வாறு தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதன் விளைவாக அங்கு வாழும் தமிழர்களுக்கு தங்கள் தாய்மொழியை கற்கும் வாய்ப்பே இல்லாமல் போய்விட்டது. நான் சித்தூர் மாவட்டத்தில் பிறந்தவன். ஆனாலும் தெலுங்கு மொழி படிக்கும்படி கட்டாயப்படுத்தப்பட்டேன். மாவட்ட கழக ஆட்சியின் போது தமிழ் பள்ளிக்கூடங்கள் அறவே ஒழிக்கப்பட்டுவிட்டன. தெலுங்கு பள்ளிக்கூடங்களில் படிக்க வேண்டிய கட்டாயம் தமிழர்களின் பிள்ளைகளுக்கு ஏற்பட்டது. ஜஸ்டிஸ் கட்சி ஆட்சிக்கு வந்தபோது அநேகமாக எல்லா முதலமைச்சர்களும் தெலுங்கர்களாகவே இருந்தனர். Panagal Raja, Munisamy Naidu, Sir K V Reddy, Bobbili Raja போன்ற ஆந்திரர்கள் முதலமைச்சர்களாக இருந்தபோது இம்மாவட்டத்தில் வாழ்ந்த தமிழர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தெலுங்கு மொழி பேசுபவர்களாக ஆக்கப்பட்டனர். இம்மாவட்டத்தில் வாழ்ந்த வன்னியர்கள் ரெட்டிகள் என பட்டம் பூண்டனர். நானே கூட ரெட்டி என அழைக்கப்படுகின்றேன். ஆனாலும் நான் முழுக்க முழுக்க மொழியினாலும் பண்பாட்டினாலும் தமிழனே. ஆனால் ரெட்டி என நாங்கள் பட்டம் பூண்டதால் எங்களை தெலுங்கர்களாகவே பதிவு செய்தனர். இது இந்த உரை வந்து இருபத்தி ஏழு நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு, அதாவது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் மொழிவழி தேசிய இனங்கள் பிரிக்கப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு சட்டமன்றத்தில் விநாயகம் அவர்கள் பேசிய ஆற்றிய உரை இதுதான் இது. இப்படித்தான் இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த சென்னைக்கு ஆந்திராவுக்கும் இடைப்பட்ட சித்தூர் திருப்பதி வரையிலும் தமிழர்கள் பெரும்பான்மையாக வாழக்கூடிய இடங்கள் எல்லாம் தமிழர்களை தெலுங்கர்களாக மாற்றியது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து திட்டமிட்டு செய்யப்பட்ட சதி என்பது இதற்கு வந்து இதற்கு மேல் ஆதாரம் நமக்கு தேவையில்லை.
இப்படிப்பட்ட நிலையில தான் பெரியார் என்ன பண்றாரு, தமிழர்களை திராவிடர்கள் என்று மடைமாற்றி தமிழர்கள் தங்களுடைய உணர்வுகள் அற்றுப்போக, மரத்து போக, உணர்வுகள் செத்து போகச் செய்வதற்கான முயற்சியை செய்தவர் தான் ஈவே ராமசாமி. அதைத்தான் பின்பற்றி இந்த திராவிட இயக்கங்கள் தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டை சுரண்டி கொழுத்து கொண்டிருக்கின்றன அப்படிங்கிறத பார்க்கிறோம். அதற்கு பிறகு இருபத்தி மூன்று பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு விநாயகம் அவர்கள் ஆற்றிய மற்றொரு உரை. ஆந்திர அரசு தமிழ்நாட்டின் பல பகுதிகளின் மீதும் உரிமை கொண்டாட தொடங்கியிருக்கிறது. ஓசூர், கிருட்டனகிரி, குடியாத்தம், பொன்னேரி, திருவள்ளூர் எத்தகைய ஆதாரமும் இல்லாமல் ஆந்திர அரசு இவ்வாறு உரிமை கொண்டாடுவதற்கு ஆழ்ந்த உள்நோக்கம் இருக்கிறது. திருத்தணி தாலுகாவை பொறுத்தவரையில் எழுபத்தி மூன்று விழுக்காடு தமிழர்கள் அங்கு வாழ்கிறார்கள். சித்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரையில் அங்கும் பெரும்பான்மை தமிழர்களே இருக்கிறார்கள். தெலுங்கர்களை விட தமிழர்களின் எண்ணிக்கை நான்காயிரம் அதிகம். இது இருபத்தி மூன்று பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு விநாயகம் அவர்கள் ஆற்றிய சட்டமன்றத்தில் ஆற்றிய உரை. அதுக்கு அடுத்தது இன்னொரு உரை வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தி மூன்று பதினொன்று ஐம்பத்தி ஐந்து அன்று தான். மாநில புனரமைப்பு கமிஷனின் தலைவர் சர் பசல் அலி பீகாரை சார்ந்தவர். அவருடைய சொந்த மாநிலமான பீகார் பற்றிய விவாதம் நடைபெற்ற போது அவர் அதில் கலந்து கொள்ளாமல் வெளியேறிவிட்டார். அவருடைய இந்த நேர்மா நேர்மையான நடவடிக்கையை நான் பாராட்டுகிறேன். ஆனால் கமிஷனின் மற்றொரு உறுப்பினரான கே எம் பணிக்கரிடம் இத்தகைய நேர்மை இல்லை. தமிழ்நாடு, கேரளம் ஆகியவை பற்றிய பிரச்சனை விவாதிக்கப்படும் போது மலையாளியான அவர் இந்த கமிஷன் கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்க கூடாது. குறிப்பாக தேவிகுளம், பீர்மேடு தாலுகாக்களை பற்றிய பிரச்சனைகளில் அவர் அளவு கடந்து அக்கறை காட்டி இந்த தாலுகா கேரளத்தினுடையே இணைக்கப்பட வேண்டும் என்று கமிஷனுக்குள்ளேயும் வெளியேயும் வாதாடி வருகிறார். இப்படி விநாயகம் அவர்கள் இருபத்தி மூன்று பதினொன்று ஐம்பத்தி ஐந்தில் பதிவு செஞ்சிருக்காங்க. அடுத்ததாக இன்னொரு மற்றொரு உரை. ஆரணி ஆற்றுப்பாசனத்தில் உள்ள பெரும்பகுதியான நிலங்கள் தமிழகத்தில் உள்ளன. இப்போது கிராமங்களை பிரித்த பிறகு ஆரணியாறு அணை இருக்கக்கூடிய இடம் ஆந்திராவிற்கு போய்விட்டது. இதன் விளைவாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இருபத்தி இரண்டு கிராமங்களில் உள்ள பதிமூன்றாயிரம் ஏக்கர் நிலம் பாதிக்கப்படுகிறது. நீர்ப்பாசன வசதிகளை பிரித்து வைக்கக்கூடாது என்பதை மாநில அரசுகளும் மத்திய அரசும் ஒப்புக்கொண்டிருக்கின்றன. ஆந்திராவில் உள்ள பதிமூன்று கிராமங்களில் வசதிக்காக ஆரணி அணை அணைப்பகுதி அளிக்கப்பட்டது. ஆரணியாறு அணைப்பகுதியும் முப்பத்தி ஐந்து கிராமங்களையும் தமிழ்நாட்டுடன் தான் இணைத்திருக்க வேண்டும். கிராமத்தை அடிப்படையாக வைத்து கொண்டால்தான் ஆரணி ஆற்று பகுதி ஆந்திராவிற்கு கிராமத்தை அடிப்படையாக வைத்து கொண்டதால் தான் ஆரணி ஆற்று பகுதி ஆந்திராவிற்கு போய்விட்டது. பிற்காவை அடிப்படையாக கொண்டு பிரிவினை செய்திருந்தால் இந்த பகுதி தமிழ்நாட்டிற்கு வந்திருக்கும். சித்தூர், திருத்தணி, நகரி, சத்தியவேடு ஆகிய பிற்காக்கள் தமிழ்நாட்டிற்கும் கிடைத்திருக்கும். பிற்காவை அடிப்படையாக வைத்து பிரிவினை செய்யக்கூடாது என ஆந்திர கம்யூனிஸ்டுகளும் கிளர்ச்சி செய்தார்கள். அதை மத்திய காங்கிரஸ் அரசு ஏற்றுக்கொண்டது. இதன் விளைவாக தமிழ்நாட்டிற்கு பாதகம் ஏற்பட்டது. இந்த உரை பத்து மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு திரு விநாயகம் அவர்கள் ஆற்றிய உரை. ஆக இன்று திராவிடம் என்ற முகமூடியில் இருக்கக்கூடிய இவர்களுக்கு பின்னணியில் தெலுங்கர்களுடைய இந்த மேலாதிக்கம் என்பது தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இவர்கள் வந்து தமிழர்களை மேலாதிக்கம் செய்யக்கூடியவர்கள் பார்ப்பனர்கள், பிராமணர்கள் என்று அவர்கள் மீது நம்முடைய கவனத்தை எல்லாம் திருப்பி வைத்துக்கொண்டு இவர்கள் கொழுத்து சுரண்டி சுற்றி வளைத்து தமிழர்களை ஏய்த்து எப்படி வந்து இரண்டாயிரத்தி ஒன்பது முள்ளிவாய்க்காலில் முட்டுச்சந்தில் ஒன்றரை லட்சம் தமிழர்கள் ஒடுக்கப்பட்டு கொல்லப்பட்டார்களோ அதுபோல இவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தமிழர்களை சிதைத்து கொண்டு கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய கவனத்தை எல்லாம் பார்ப்பனிய பிராமணிய எதிர்ப்பு என்பதாக திருப்பிவிட்டு அவர்கள்தான் எல்லாவற்றுக்கும் காரணம் என்பதாக சொல்லி விஜயநகர பேரரசு காலத்திற்கு பிறகு தமிழர்கள் தெலுங்கர்களால் எப்படி அழிக்கப்பட்டார்கள் என்ற வரலாற்றை மடைமாற்றி ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள் என்பதை ஒவ்வொரு தமிழரும் உணர வேண்டும். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.